அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அருள்மிகு திருமறையிலே சொல்லுகின்றான், நபியே நீர் மக்களுக்கு எச்சரிப்பீராக, யௌம யஅதீஹிமுல் அஸாப், மறுமையுடைய தினத்திலே அநியாயக்காரர்களுக்கும் பாவங்கள் செய்த பாவிகளுக்கும் இறைவன் தண்டனை வழங்குகின்ற பொழுது உங்களுக்கு நாம் சத்தியத்தை எடுத்து சொன்னோமே, நீங்கள் அவைகளையெல்லாம் புறக்கணித்தவர்களாக வாழ்ந்தீர்களே. வசக்கன்தும், அல்லாஹ் சொல்லுகின்றான், வசக்கன்தும் ஃபீ மசாக்கினில் லதீன லலமு, நீங்கள் யாரெல்லாம் அநியாயம் செய்தார்களோ அவர்களுக்கு உறவுகளாக, அவர்களுக்கு தோழர்களாக, தோழமை பூண்டவர்களாக அவர்களோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள். ஆதினுடைய, சமூதினுடைய, நூகினுடைய என யாரெல்லாம் அந்த சமூகத்தில் மூசா நபியினுடைய, ஈசா நபியினுடைய வரலாறுகளை எல்லாம் அல் குர்ஆனிலே எடுத்து சொன்னோம். இப்படியான சமூகம் வாழ்ந்தது. இவர்களெல்லாம் இறை தூதர்களுக்கும் இறை கட்டளைகளுக்கும் அவர்.
عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா மன் லா நபிய பஅதா அம்மா பஅத். وأنذر الناس يوم يأتيهم العذاب فيقول الذين ظلموا ربنا أخرنا إلى أجل قريب. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அருள்மிகு திருமறையிலே சொல்லுகின்றான், நபியே நீர் மக்களுக்கு எச்சரிப்பீராக, யௌம யஅதீஹிமுல் அஸாப், மறுமையுடைய தினத்திலே அநியாயக்காரர்களுக்கும் பாவங்கள் செய்த பாவிகளுக்கும் இறைவன் தண்டனை வழங்குகின்ற பொழுது அந்த வேதனை அவர்களிடத்தில் வரும் அந்த நாளை கொண்டு அவர்களை நீங்கள் எச்சரிப்பீராக. ஃபயகூலுல்லதீன லலமு, வேதனையை கண்ணூடாக கண்டதன் பிற்பாடு இந்த பூமியிலே புறக்கணித்து வாழ்ந்தவர்கள், இந்த பூமியிலே அநியாயம் செய்து வாழ்ந்தவர்கள் அல்லாஹ்விடத்திலே சொல்லுவார்களாம், ரப்பனா அகிர்னா இலா அஜலின் கரீப், இறைவா எங்களை சற்று இந்த பூமியிலே வாழ்வதற்கான சந்தர்ப்பத்தை வழங்கு இறைவா. நுஜிபு தஅவதக வனத்தபிஉர் ருசுல, நீ அழைத்த அழைப்புகளுக்கும் உன்னுடைய வசனங்களுக்கும் நாங்கள் பதிலளிக்கின்றோம், உன்னுடைய இறை தூதருடைய கட்டளைகளை எல்லாம் நாங்கள் பின்பற்றுகின்றோம். அவலம் தகூனு அக்ஸம்தும் மின் கபல் மா லக்கும் மின் ஜவால், இறைவன் கேட்பானாம், அந்த பூமியிலே உங்களுக்கு நான் சந்தர்ப்பத்தை வழங்கினோமே, உங்களுக்கு நாம் சத்தியத்தை எடுத்து சொன்னோமே, நீங்கள் அவைகளையெல்லாம் புறக்கணித்தவர்களாக வாழ்ந்தீர்களே.
வசக்கன்தும், அல்லாஹ் சொல்லுகின்றான், வசக்கன்தும் ஃபீ மசாக்கினில் லதீன லலமு, நீங்கள் யாரெல்லாம் அநியாயம் செய்தார்களோ அவர்களுக்கு உறவுகளாக, அவர்களுக்கு தோழர்களாக, தோழமை பூண்டவர்களாக அவர்களோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள். வதபய்யன லக்கும் கைஃப ஃபஅல்னா பிஹிம், உங்களுக்கு முன் சென்ற சமூகத்தவர்கள், உங்களுக்கு முன்னிருந்து அநியாயத்தும் அக்கிரமமும் செய்தவர்களை அளித்த சான்றுகளை எல்லாம் உமக்கு எடுத்து சொன்னோம். ஆதினுடைய, சமூதினுடைய, நூகினுடைய என யாரெல்லாம் அந்த சமூகத்தில் மூசா நபியினுடைய, ஈசா நபியினுடைய வரலாறுகளை எல்லாம் அல் குர்ஆனிலே எடுத்து சொன்னோம். இப்படியான சமூகம் வாழ்ந்தது. இவர்களெல்லாம் இறை தூதர்களுக்கும் இறை கட்டளைகளுக்கும் அவர்கள் மாறு செய்தார்கள், நீங்களும் செய்து விடாதீர்கள் என அல் குர்ஆனினூடாக உங்களுக்கு நாங்கள் எச்சரித்திருந்தோம். ஆனால் வலரபுனா லக்குமுல் அம்சால், உதாரணங்களை கொண்டு உங்களுக்கு நாம் உதாரணப்படுத்திய போதிலும் நீங்கள் அவைகளை புறக்கணித்தவர்களாக வாழ்ந்தீர்கள். வகத் மக்கரு மக்ரஹும், நீங்கள் அல்லாஹ்வுக்கு எதிராக சூழ்ச்சிகளில் ஈடுபட்டீர்கள், முஸ்லிம்களை அடக்கி ஆண்டீர்கள், இஸ்லாத்தினை சொன்னவர்களை நீங்கள் புறக்கணித்தீர்கள், இழிவுபடுத்தினீர்கள், சத்தியத்தை எடுத்துச் சொல்லுகின்ற பொழுது அசம்போக்கத்தனத்தோடு செயற்பட்டீர்கள், உங்களுடைய காதுகளை செவிடுகளாகவும் உங்களுடைய கண்களை குருடுகளாகவும் வைத்திருந்தீர்கள். இந்த உலகம் உங்களை மறைத்தது. அல்லாஹ் சொல்லுகின்றான், வமக்கரு மக்ரஹும், நீங்கள் சூழ்ச்சி செய்தீர்கள். வ இந்தல்லாஹி மக்ருஹும், அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்தான். அல்லாஹ் சொல்லுகின்றான், வ இன் கான மக்ருஹும் லிதஸூல மின்ஹுல் ஜிபால், அவர்கள் மலையளவு சூழ்ச்சி செய்தாலும் அல்லாஹ்வுடைய சூழ்ச்சியை அவர்களால் வெற்றி கொள்ள முடியாது. அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபலா தஹஸபன்னல்லாஹ முக்லிஃப வஅதிஹி ருசுலா, மக்களே, ஒரு காலமும் நீங்கள் உங்களுடைய இறைவன் இறை தூதர்மார்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளுக்கு மாறு செய்வான் என்று எண்ணி விடாதீர்கள். நிச்சயம் நரகம் உண்மை, நிச்சயம் சுவனம் உண்மை, நிச்சயம் மறுமை உண்மை, நிச்சயம் உங்களுக்கு மரணம் உண்மை, உங்களுக்கு மண்ணறை வாழ்வும் உண்மை. எந்த நொடி உங்களுடைய உயிர் இந்த உலகத்தை விட்டும் பிரிகிறதோ அந்த நொடியிலிருந்து உங்களுக்கு மறுமையினுடைய வாழ்வு ஆரம்பிக்கிறது. மண்ணறையிலே நீங்கள் வைக்கப்பட்டதோடு உங்களுடைய இரு உடல்களையும் உங்களுடைய கபர் அப்படியே ஒன்றோடு ஒன்று இரு விழா எலும்புகளும் முட்டுகின்ற அளவுக்கு நெருக்கும், அல்லோலப்பட்டு ஒப்பாரி வைப்பீர்கள். எந்த ஒரு மனிதனும் அறிந்து கொள்ள மாட்டான். உங்களிடத்திலே இரு மலக்குமார்கள் வருவார்கள். உங்களிடத்திலே உங்களை படைத்தவன் யார், உங்களுடைய நபி யார், உங்களுடைய மார்க்கம் என்னவென்று வினாவை எல்லாம் கேட்பார்கள். கண்ணியமிக்கவர்களே, மன்னரை வாழ்வு உண்மை, அதில் நீங்கள் ஜெயித்து விட்டீர்கள் என்றால் சுவனத்தினுடைய வாயில் திறக்கப்பட்டு அதனுடைய இருந்து வரக்கூடிய அந்த இன்பமான காற்றிலே நீங்கள் புதுமாப்பிள்ளை தூங்குவது போன்று தூங்குவீர்கள். மாற்றமாக நீங்கள் அதில் தோல்வி அடைந்து விட்டீர்கள் என்றால் மறுமை வரைக்குமான மன்னரை வாழ்க்கையினுடைய தண்டனையும் உங்களுக்கு இருக்கிறது. பலா தஹ்சபன்னல்லாஹ், அல்லாஹ் மாறு செய்வானே என்று நீங்கள் ஒரு காலமும் எண்ணி விடாதீர்கள் மக்களே. இன்னல்லாஹ அஸீஸுன் துன்திகாம், இறைவன் வாக்குறுதிகளை நிறைவேற்றுபவன். இறைவன் ஒரு காலமும் வாக்குறுதிகளுக்கு மாறு செய்ய மாட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 14ஆம் அத்தியாயத்தின் 47வது வசனத்திலே சொல்கின்றான், யௌம அர்லு கைரல் அர்ல், அல்லாஹ் சொல்லுகின்றான், அந்த நாளிலே இந்த பூமி இன்னும் ஒரு பூமியாக புரட்டப்படும். வஸ்ஸமாவாத், வானங்கள் எல்லாம் மாற்றி அமைக்கப்படும். வபரஸூ லில்லாஹில் வாஹிதுல் கஹ்ஹார், அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகின்றான், அந்த தினத்திலே அடக்கி ஆளும் ஏகனாகி அல்லாஹ்வின் முன்னிலையிலே இந்த பூமியில் இருந்த அத்தனையும் வெளிப்பட்டு நிற்கும். அல்லாஹ் சொல்லுகின்றான், வதரல் முஜ்ரிமீன யௌமைதின் முகர்ரனீன ஃபில் அஸ்பாத், அந்த நாளிலே சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டவர்களாக வரிசைப்படுத்தப்பட்டு அநியாயக்காரர்கள் அடையாளப்படுத்துவார்கள். வரிசைப்படுத்தப்பட்டவர்களாக அநியாயக்காரர்களை எல்லாம் இறைவன் ஒன்று சேர்த்து ஒவ்வொருவருடைய கரங்களிலும் சங்கிலிகளால் மாற்றப்பட்டு இவர்கள் அநியாயக்காரர்கள், அக்கிரமக்காரர்கள், பாவிகள், நரகவாதிகள் என இறைவன் அத்துணை கோடி மக்களுக்கு முன்னால் அடையாளப்படுத்துவான். ஒரு சாரார் விபச்சாரிகளாக அடையாளப்படுத்தப்படுவார்கள், ஒரு சாரார் இந்த பூமியிலே நிலங்களை திருடியவர்களாக அடையாளப்படுத்தப்படுவார்கள், ஒரு சாரார் வட்டி எடுத்தவர்களாக அடையாளப்படுத்தப்படுவார்கள், ஒரு சாரார் அக்கிரமங்களும் அநியாயங்களும் செய்தவர்களாக அந்த மறுமையுடைய தினத்திலே வரிசைப்படுத்தப்பட்டு உறவுகள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கும். அன்றைய தினத்தில் தான் ஒரு தந்தை செய்த பாவத்திற்கு தண்டனை வழங்குகின்ற பொழுது தந்தையை ஹீரோவாக எண்ணிய மகன் பார்த்து கொண்டிருப்பான். இந்த பூமியிலே என்னுடைய தந்தை விபச்சாரியாக வாழ்ந்திருக்கிறார், இந்த பூமியிலே என்னுடைய தாய் விபச்சாரியாக வாழ்ந்திருக்கிறாள், இந்த பூமியிலே என்னுடைய தந்தை வட்டி எடுத்துதான் எனக்கு உண்ண கொடுத்திருக்கிறார் என்று பெற்ற பிள்ளையின் முன்னால் பெற்றோர்கள் அவமானப்படுகின்ற நாள், பெற்ற பிள்ளையின் முன்னால் தாயும் தந்தையும் இழிவுபடுகின்ற அந்த நாள். கண்ணியமிக்கவர்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த நிலை எனக்கும் உங்களுக்கும் வந்துவிடக் கூடாது. தான் கட்டிய கண்ணியமாக வாழ வேண்டும் என்ற மனைவிக்கு முன்னால் ஒரு கணவன் இழிவுபடுத்தப்படுவான். எப்படி? இந்த உங்களுடைய கணவன் இந்த தொழில் செய்தவன், இவன் ஒரு விபச்சாரி, இவன் ஒரு வட்டி எடுக்கக்கூடியவன், இவன் ஒரு அக்கிரமக்காரன், இவன் அநியாயக்காரன், இவன் ஒரு பொய்யன், இவன் ஒரு திருடன் என்று இறைவன் அடையாளப்படுத்துகின்ற அந்த நாளிலே இழிவுபட்டவர்களாக நிற்பார்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான், ஒத்தரால் முஜ்ரிமீன, அந்த நாளிலே நீங்கள் அநியாயக்காரர்களை பாவிகளை காண்பீர்கள். முகர்ரனீன ஃபில் அஸ்பாத், சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டவர்களாக காண்பீர்கள். சராபீலுகும் மின் கத்ரான், அவர்களுக்கு இறைவன் தாரிலான் ஆன ஆடையினை அணிவித்திருப்பான். அவ் தஹ்ஷா உஜூஹுகும் முன்னார், அவர்களுடைய முகங்கள் எல்லாம் நெருப்பினால் சூழப்பட்டவைகளாக அவர்கள் வேதனை செய்யப்பட்ட நிலையிலே நீங்கள் மறுமையிலே அந்த அநியாயக்காரர்களை பாவிகளை நீங்கள் காண்பீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடையாளப்படுத்துகிறான். எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சாராராக நாம் இருந்துவிடக் கூடாது, இப்படியான பாவிகளாக நாம் இருந்துவிடக் கூடாது. இறைவன் நிழல் கொடுத்து கண்ணியப்படுத்தி மறைத்து விசாரித்து சுவனம் அனுப்புகின்ற நல்லடியார்களாக இருக்க வேண்டும். அந்த ஜன்னாவினை வாரிசாக பெற்றவர்களாக நாம் இருக்க வேண்டும். சுவனத்தின் சொந்தக்காரர்களாக இருக்க வேண்டும். உலகம் எம்மை ஏமாற்றி விடக்கூடாது. உலக வாழ்வை புறக்கணியுங்கள், மறுமைக்காக பயணத்தை முன்வையுங்கள், இறைவனிடத்திலே தௌபா செய்யுங்கள். இறைவனை தவிர பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் வேறு யாரும் கிடையாது. அல்லாஹ் நிச்சயம் மன்னிக்கக்கூடியவன். ஹுவ கஃபூருர் ரஹீம், அவன் மன்னிக்கக்கூடியவனும் மிக பெரும் இரக்கமுடையவனும். அவனுடைய இரக்கம் போன்று இந்த உலகத்தில் வேறு யாரும் இரக்கம் காட்ட முடியாது.
அல்லாஹ்வை அஞ்சி நடங்கள், அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை எடுத்து நடங்கள், நபியினுடைய வழியினை பின்பற்றுங்கள், நபிக்கும் அல்லாஹ்வுக்கும் முரணாக நடந்து விடாதீர்கள். நிச்சயம் மன்னரை வாழ்வு உண்மை, மறுமை வாழ்வு உண்மை. நானும் நீங்களும் நாளை மறுமையிலே சுவனத்தின் சொந்தக்காரர்களாக சந்திக்க வேண்டும். அப்படி சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் அருள் புரிவானாக. வ ஆகிர் தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம்.